நமக. முருகா சரணம். கற்ப மூலிகை கருந்துளசி பயன்கள். கற்ப மூலிகைகள் சில உள்ளன. இது கரு என்ற பெயரில் தொடங்கும் கருவேப்பிலை, கருஞ்சீரகம், கருநொச்சி, கருந்துளசி ஆகியவைகள் உள்ளன. இந்த வகை மூலிகைகள் மிகுந்த நற்குணங்கள் உடையவை. கருந்துளசி அதில் முக்கியமானது. கருந்துளசி தெய்வீக மூலிகை. இடிதாங்கியாக செயல்படுவதினால் தமிழர்கள் வீடுதோறும் வளர்த்தனர். சாதாரண துளசி செடி போலவே கருந்துளசி இருக்கும். ஆனால் இலைகள், தண்டு மற்றும் பூ, காய் கருமையாக இருக்கும். சித்தர்களால் உண்டாக்கப்பட்ட மூலிகை. பெண்களுக்கு வயிற்றில் இறந்த குழந்தை வெளியேற கருந்துளசி கொண்டு வந்து ஆய்ந்து உரலில் போட்டு இடித்து கசக்கி பிழிந்து சாறு எடுத்து ஒரு குவளை சாறுடன் நாலு தேக்கரண்டி அளவு எள்ளெண்ணெய் விட்டு கலக்கி உள்ளே கொடுத்துவிட்டால் கால் மணி நேரத்தில் இழந்த குழந்தை வெளியேறிவிடும். இந்த கருந்துளசியினால் ஏற்படும் நன்மைகளை பார்ப்போம். மிளகுடன் பத்து துளசி இலைகளை பறித்து மென்று விழுங்கினால் தொண்டையில் உள்ள சளி முற்றிலுமாக நீங்கிவிடும். காலையில் எழுந்தவுடன் பல்லை கொப்பளித்துவிட்டு ஐந்து இலைகளை உட்கொண்டால் மலச்சிக்கல் மற்றும் வயிற்று உபாதைகள் நீங்கிவிடும். வாய் துர்நாற்றத்தை போக்க கருந்துளசி இலைகளை பறித்து வாயில் மென்றால் பற்களில் உள்ள கிருமிகள் அழிந்துவிடும். வாயும் துளசி மணம் கமழும். ஒரு செடி வைத்து வளர்த்தால் அதன் விதைப்பட்டு பல செடிகள் அதன் அருகே வந்துவிடும். வறட்சியை தாங்கக்கூடியது. அதில் வேதிப்பொருட்கள் நிறைய இருக்கின்றது. இரவில் செப்பு அல்லது பஞ்சலோக பாத்திரத்தில் பத்து துளசி இலைகளை நசுக்கி போட்டு அதில் அரை டம்ளர் தண்ணீர் கலந்து விடவும். பின் காலையில் வெறும் வயிற்றில் பல்லை கொப்பளித்துவிட்டு அந்த தண்ணீரினை பருக வேண்டும். உடலில் உள்ள அனைத்து தாது பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். தேகம் மிளிரும். புற்றுநோய் கூட உடனே கரைந்து போய்விடும். கண்புரை ஏற்பட்டாலும் சரி செய்துவிடும். கருந்துளசியானது சுற்றுப்புற சூழலுக்கு மிகுந்த நண்பனாக இருக்கின்றது. ஓசோன் படலத்தில் உள்ள பாதிப்பை சரி செய்கின்றது. தினமும் கருந்துளசியை தவறாமல் எடுத்து வந்தால் நாற்பத்தெட்டு நாட்களில் சளி மற்றும் கப நோய்களிடமிருந்து உடலை காத்து கொள்ளலாம். கருந்துளசியை சளி தொல்லைக்கு ஒரு சிறந்த மருந்து செடியாக குறிப்பிடலாம். ஆசிமம் டெனியூப்ளோரியம் டைபிகா என்ற தாவர பெயர் கொண்ட இந்த செடிகளின் இலைகள் நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி அதிகப்படுத்துகின்றன. சிறிது கலந்து கருந்துளசி இலைகளை எடுத்து பசும்பாலில் போட்டு காய்ச்சி குடிக்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கருந்துளசியை நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து ஆவி பிடித்தால் சைனஸ் தொல்லைகளால் ஏற்பட்ட சளி நீங்கும். அடிக்கடி சளி பிடிக்காமல் இருக்க ஐந்து அல்லது பத்து கருந்துளசி இலைகளை ஒரு லிட்டர் நீரில் ஊற வைத்து அந்த நீரை அருந்தி பின்னர் இலைகளை மென்று சாப்பிட வேண்டும். தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் ஐந்து அல்லது நாலு இலைகளை சாப்பிட்டு வந்தால் கிருமி தொற்றினால் ஏற்படும் சளி தொல்லைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். கருந்துளசி. நன்றி.